அது ஆனந்தமாய் மக்கள் நடத்தும் பெருவிழா. கோடை வெயில் காலத்திலும் கொட்டும் மழை சாரலிலும் கோலாகலம் காணுதம்மா திருவிழா. வாழ்ங்கம்மா எல்லோருமே அவரின் புகழ் பாடி.
பாருங்கம்மா எல்லோருமே அவரின் புகழ் பாடி.
தீராத நோய் தீரும், வாராத செல்வம் சேரும், ஆறாத கோபம் எல்லாம் ஆறும். எங்க தீராத நோய் தீரும், வாராத செல்வம் சேரும், ஆறாத கோபம் எல்லாம் ஆறும். ஆகாயம் பூமி எங்கும் ஆயிரமா உயிர் இருக்கு, அத்தனைக்கும் காவலாக வருகிறார். ஏழை அன்பினிலே சேயாகி சிரிக்கிறார். ஆகாயம் பூமி எங்கும் ஆயிரமா உயிர் இருக்கு, அத்தனைக்கும் காவலாக வருகிறார். ஏழை அன்பினிலே சேயாகி சிரிக்கிறார். எல்லோருமே அவரின் புகழ் பாடி.
பாருங்கம்மா எல்லோருமே.